நடுவண் அரசின் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்காது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திட்டவட்டம். இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்கால் மீனவர்கள் நடத்திய வேலைநிறுத்த போராட்டம் 10 நாட்களுக்கு பிறகு நிறைவு. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு பழுதடைந்துள்ள கட்டடங்களில் தொல்லியல் துறையினர் ஆய்வு. தொடர்வண்டித்துறையை நடுவண் அரசு தனியார்மயமாக்கும் முயற்சியை கைவிடக் கோரி அரியலூரில் தொடர்வண்டித்துறை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். புதுச்சேரியில் பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக அவதூறு செய்தி வெளியிட்ட புகாரில் கார்த்திக் என்ற யூடியூபர் கைது. விருத்தாசலம் அருகே மலக்கசடு சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு எதிராக முதனை கிராம மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம். பிரயாக்ராஜ் நகரில் நடைபெறும் கும்பமேளாவில் இதுவரை 57 கோடி பேர் புனித நீராடியுள்ளதாக உத்தரப்பிரதேச அரசு தகவல். கிருஷ்ணகிரி அருகே பாலியல் வன்கொடுமை வழக்கில் தேடப்பட்ட சுரேஷ் என்பவரை துப்பாக்கியால் சுட்டு பிடித்தது காவல்துறை. தேனி மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்ற அதிகாரிகள் கைபேசியில் மூழ்கியதால் விவசாயிகள் அதிர்ச்சி. புதுக்கோட்டை மன்னர் கல்லூரிக்குள் ஆயுதத்தை பதுக்கி எடுத்துச் சென்ற விநாயகமூர்த்தி என்ற மாணவன் கைது. காவல்துறை நடவடிக்கை.